அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி முதல் ரயில் பயணிகளுக்கு மூன்று மகிழ்ச்சியான செய்தியை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய மாதா ஆலய திருவிழாவானது ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் வேளாங்கண்ணி திருவிழாவை முன்னிட்டு தாம்பரம் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் எனவும், இந்த சிறப்பு ரயிலானது ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி இரவு ஏழு மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை மூணு முப்பத்தைந்து மணிக்கு வேளாங்கண்ணி சென்றடையும் எனவும், இதேபோல மறுமார்க்கத்தில் முப்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் புறப்பட்டு காலை எட்டு முப்பது மணிக்கு தாம்பரம் வந்தடையும் எனவும் கூறியுள்ளது. அதேபோல இரண்டாவதாக திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து விழாக்கால சிறப்பு ரயிலானது வரும் இருபத்தெட்டாம் தேதி மற்றும் செப்டம்பர் நான்காம் தேதி ஆகிய நாட்களில் பிற்பகல் மூன்று இருபத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மூன்று ஐம்பத்தைந்து மணிக்கு வேளாங்கண்ணியை சென்றடையும் எனவும், இதேபோல மறு வழித்தடத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து விழாக்கால சிறப்பு ரயிலானது வரும் ஆகஸ்ட் இருபத்தொன்பது மற்றும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஆகிய நாட்களில் இரவு ஏழு பத்து மணிக்கு புறப்பட்டு திருவனந்தபுரம் சென்ட்ரலை மறுநாள் அதிகாலை ஆறு ஐம்பத்தைந்து மணிக்கு சென்றடையும். மூன்றாவதாக திருச்சியிலிருந்து தாம்பரம் சூப்பர் ஃபாஸ்ட் சிறப்பு ரயிலானது இருபத்தெட்டாம் தேதி பகல் பனிரெண்டு மணிக்கு புறப்பட்டு அன்று மாலை நான்கு இருபது மணிக்கு தாம்பரம் வந்து சேரும் எனவும், தாம்பரத்திலிருந்து திருச்சிக்கு மூன்று முப்பதாம் தேதி காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மாலை நான்கு பத்து மணிக்கு திருச்சி சென்றடையும் எனவும் கூறப்பட்டுள்ளது.